மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக
மூன்றாவது முறையாக கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மின் கட்டணம் உயர்த்திய ஸ்டாலின் அரசை, விடிய திமுக அரசை, ஸ்டாலின் அரசை, விடிய திமுக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மின் கட்டணம் உயர்த்திய ஸ்டாலின் அரசை, விடியா திமுக அரசை, ஸ்டாலின் அரசை, விடியா திமுக அரசை
நிறுத்த முயற்சிக்கும் விடிய விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாமாயில் நிறுத்த முயற்சிக்கும் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நியாய விலைக் கடைகளில் துவரப்பருப்பும் மற்றும் பாமாயில் திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
நியாய விலை கடைகளில் துவரம் பருப்பும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்களித்த மக்களே, வாக்களித்த மக்களே,
வாக்களித்த மக்களே, வாக்களித்த மக்களே,
வாக்களித்த மக்களே, வாக்களித்த மக்களே,
வாக்களித்த மக்களே, வாக்களித்த மக்கள், விடியா திமுக அரசு
திமுக அரசு வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
வரிசுமைகளை சகளிக்கும் விடியா திமுக வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
விடியா திமுக அரசு வஞ்சிக்காதே. வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே
கட்டணத்தை கடுமையாக உயர்த்திய நெசவு தொழிலை நசுக்காதே. விசைத்தறி தொழிலை நசுக்காதே.
நசுக்காதே,
சிறு குறு தொழில் முனைவோர்களை நசுக்காதே. வக்கில்லை, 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 வக்கில்லை.
வக்கில்லை, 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 வக்கில்லை.
மின்வெட்டில்லை, மின்வெட்டு தர மின்சாரம் இல்லாத வக்கில்லை,
மின்வெட்டில்லாத மின்சார தர வக்கில்லை, வக்கில்லை, வக்கில்லை.
வக்கில்லை, வக்கில்லை. விவசாயிகளுக்கு விலையில்லாத மும்முனை மின்- மின்சார தர வக்கில்லை.
விவசாயிகளுக்கு விலையில்லா முன்முறை மின்சாரம் தர வக்கில்லை.
மின் இணைப்பு கட்டணத்தை உயர்த்தியாச்சு.
மின் இணைப்பு கட்டணத்தை உயர்த்தியாச்சு.
சொத்து பதிவு கட்டணங்களையும் பன்மடங்கு உயர்த்தியாச்சு.
சொத்து பதிவு கட்டணங்களையும் பன்மடங்கு உயர்த்தியாச்சு.
சொத்து மதிப்பு கட்டணங்களையும் பன்மதிப்பு உயர்த்தியாச்சு. என்ன தரமில்லை, விலையில்லாத அரிசியில் தரமில்லை.
தரமில்லை, தரமில்லை. விலையில்லா அரிசிகள் தரமில்லை.
இல்லை, இல்லை.
வளர்ச்சி இந்த மண்ணினை உருவாக்கிய தந்தை பெரியார் எங்கே போனார்? திராவிட பேரியக்கத்தை கட்டி காப்பிய காப்பாற்றிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா எங்கே போனார்? புரட்சி தலைவர் எங்கே போனார்? புரட்சி தலைவி அம்மா எங்கே போனார்? இந்த எடப்பாடி அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்க அப்பன் கருணாநிதி எங்கே போனார்? என்றாவது ஒரு நாள் திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை கட்டி காப்பாற்றிய புரட்சி தலைவர் ஆட்சியில மின்கட்டணம் உயர்ந்ததா? நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியில மின்கட்டணம் உயர்ந்ததா? எடப்பாடியார் தலைமையிலே நாலரை ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது மின்கட்டணம் உயர்ந்ததா? மின்வெட்டு ஒரு பக்கம், மின் கட்டணத்துடைய உயர்வு ஒரு பக்கம். அட சண்டாள பாவிகளே, நியாய கடைகளே, நியாய கடையிலே போய் பருப்பு கேட்டால் இல்லை என்கிறார்கள், பாமாயில் கேட்டால் இல்லை என்கிறார்கள். திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை நான் மூன்று ஆண்டு காலம் தந்துவிட்டேன் என்று நாடாளுமன்ற தேர்தலிலே பொய் வாக்குறுதிகளை தந்து மக்களுடைய வாக்குகளை எல்லாம் பெற்று உங்களுக்கு பரிசாக மூன்றாவது முறையாக இந்த மின்கட்டண உயர்வை தந்திருப்பவர் பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ற அறப்பை மறந்துவிடக் கூடாது. அந்த அறப்பையினுடைய ஆட்சிகளை இது மட்டுமல்ல, கொலை, கொள்ளை, வழிப்பறி அடுக்கடுக்காக நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய அருமை தாய்மார்களே, நண்பர்களே, இருநூறு தினங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில, மு க ஸ்டாலினுடைய பொம்மை ஆட்சியில இருநூறு நாட்களில் ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலை இந்த தமிழகத்திலே நடந்திருக்கிறதே. மாபாவி கூட்டமே இன்னும் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டுமா என்பதை தீர்மானிக்கின்ற அற போராட்டம் தான் இந்த போராட்டம் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது மின்கட்டணத்திற்கு மட்டுமல்ல, பாமாயிலுக்கு மட்டுமல்ல, பருப்புக்கு மட்டுமல்ல, நாட்டிலே எழுகின்ற அக்கிரமமான இந்த செயல்களை கண்டிக்கின்ற வகையிலே தான் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட வேண்டும் என்ற கண்டிப்பிலே தான் இந்த முன்னேறி பகுதியில இந்த கடும் வெயிலிலே வெயில் என்ற மூன்றெழுத்தை சுட்டடிக்கின்ற இந்த நேரத்தில் தாய்மார்கள் எல்லாம் இந்த அறப்போராட்டத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், மு க ஸ்டாலினே விரைவிலே வீட்டுக்கு போ, மின்சார கட்டணத்தை உயர உனக்கு பதவி ஒரு கேடா, பதவி ஒரு கேடா, கரண்ட் தர வக்கில்லை, கரண்ட் தர வக்கில்லை, கட்டண தொகையை உயர்த்திய உனக்கு ஒரு ஆட்சி ஒரு கேடா. என்னுடைய அருமை சகோதரர்களை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில உங்களுக்கு பரிசாக தந்த மு க ஸ்டாலினுக்கு நீங்கள் என்ன பரிசை தரப்போகிறீர்கள் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்பா நீ ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், கொள்ளை அடித்தது போதும், நீ வீட்டுக்கு போய் சாய்மானத்தே சாய்ந்து கொள் என்று பரிசாக தருகின்ற அர்ப்பணிப்பை இந்த நேரத்திலிருந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, என்னுடைய அருமை தோழர்களே, நண்பர்களே, திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா தந்தார். திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்தார். திராவிட பேரியக்கத்துடைய பரிணாம வளர்ச்சியை புரட்சி தலைவி அம்மா தந்தார். அம்மாவுடைய காலத்திலே தான் கரண்ட் கட்டணம் ஏறவில்லை. கரண்டு மின்துறையில மிக அதிகமாக சேர்த்து வைத்த வாய்ப்பை புரட்சி தலைவி அம்மா உருவாக்கி காட்டினார்கள். மு க ஸ்டாலினே, அந்த மின்சாரம் எங்கே போயிட்டு, அந்த மின்சாரம் எங்கே போயிட்டு? ஏழை மக்களுடைய தலையிலே அடிக்கின்ற மூன்றாவது முறையாக வரியேற்றிய கொடுமைக்காரனே, நீ நாட்டிற்கு தேவையா? இந்த நாடால தேவைதானா? வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய வேலை வந்துவிட்டது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி என்னுடைய அருமை நண்பர்கள் கோஷமிடுவார்கள். அந்த கோஷத்தை திருப்பி நீங்கள் சொல்லி அந்த கோஷங்கள் எல்லாம் சென்னை செங்கோட்டையிலே இருக்கின்ற மு க ஸ்டாலினுடைய காதிலே விழுந்து முதலிலே தமிழகத்துடைய தலைநாயகனாக இருக்கின்ற எடப்பாடியார் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துடைய சென்ட் ஜார்ஜ் கோட்டையில முதலமைச்சராக அளிக்க வேண்டும், அளிக்க வேண்டும். அதை சூளுரை ஏற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோஷத்தை போடுவோம் போடுவோம் என கூறி வாய்ப்பளித்த நண்பர்களுக்கும் நம்முடைய திருவள்ளுவர் வடக்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயல்களுக்கும் நன்றி கூறி விண்ணப்பித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்கி வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் மூன்றாம் முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி ஏழை மக்களுடைய உச்சந்தலையிலே அடித்தார் போல் மின் கட்டண உயர்வை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே இருக்கின்ற மரியாதைக்குரிய பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் மின்கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார். இது மூன்றாவது முறையாக உயர்த்திய மின்கட்டணம் என்பதை நாடறியும். ஏழை மக்களெல்லாம், அன்றாடம் காட்சிகளெல்லாம் இன்று வேதனையிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலைப்பாட்டினை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே இருக்கின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடனே இந்த மின்கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஏழை மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில் மூன்று முறை இப்படி மின்கட்டணத்தை உயர்த்திய அரசு எந்த அரசும் கிடையாது. புரட்சித் தலைவர் ஆண்ட பத்தாண்டு கால ஆட்சியிலும் கிடையாது. புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்திலும் கிடையாது. நாலரை ஆண்டு காலம் நல்ல பல திட்டங்களை இந்த நாட்டிற்கு வழங்கி இந்த தமிழகத்து மக்களுக்காக நல்ல திட்டங்களை தந்த எடப்பாடியார் ஆட்சியிலும் இப்படிப்பட்ட மின்கட்டணங்கள் கிடையாது.
ஏன் எதற்காக இந்த காலகட்டத்தில் இந்த மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால், நாடாளுமன்ற தேர்தலில் மக்களெல்லாம் முட்டாள்கள் என்று எண்ணி வாக்களித்த மக்களுக்கு பரிசு தொகையாக இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார். இந்த நேரத்தில் நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்கிறேன். மின் கட்டணம் மட்டுமல்ல, இன்றைய தினம் நாட்டிலே பார்த்தால் நியாய விலை கடையிலே போய் உளுந்தன் பருப்பு கேட்டால் இல்லை என்று சொல்லுகிறார்கள், பாமாயில் கேட்டால் இல்லை என்று சொல்கிறார்கள். தாய்மார்களெல்லாம் சாம்பார் வைக்கிறதுக்கு வழி இல்லாமல் காய்கறிகளை வாங்கி போட்டுக்கொண்டு பருப்பை தேடினால் பருப்பு கிடைக்கவில்லை, பாமாயிலை தேடினால் பாமாயில் கிடைக்கவில்லை. இதை நிறுத்துவதற்கும் இந்த அரசு வழி செய்து கொண்டிருப்பதையும் கண்டிக்கின்ற முகமாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, திராவிட பேரியக்கத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகின்ற மு க ஸ்டாலின் அவர்களே இருநூறு நாட்களிலே ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு படுகொலைகள் இந்த தமிழகத்திலே நடந்திருக்கிறது. இதை தட்டி கேட்டார்களா? இதுவரைக்கும் அதை பற்றி சொன்னார்களா? குறிப்பாக சொல்லப்போனால் சமீபத்தில் சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பட்டப்பகலிலே வெட்டி சாய்க்கப்படுகிறார். இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கட்சி மட்டுமல்ல, எல்லா கட்சியை சார்ந்தவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் ஆள் வைத்து பலிகடாக்குகிறான், வெட்டி சாய்க்கிறான். இதை எந்தாவது ஒரு நாள் மு க ஸ்டாலின் கேட்டதுண்டா? கள்ளக்குறிச்சியிலே நடந்த சம்பவம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இன்று வரை அந்த கள்ளக்குறிச்சியிலே சென்று ஆறுதல் சொல்லியதுண்டா? எங்கள் தலைவன் திராவிட பேரியக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியை கட்டி காப்பாற்றி வந்து கொண்டிருக்கின்ற நிரந்தர பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் கள்ளக்குறிச்சிக்கு சென்றார். நான் இவைகளையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த மோசமான ஆட்சியை, இந்த அசிங்கமான ஆட்சியை, இந்த கேவலமான ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றால் விரைவிலேயே சட்டமன்ற தேர்தலை இந்த நாடு எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் நிலை குலைந்திருக்கின்ற இந்த ஆட்சி இன்னும் தேவையா? மத்திய சர்க்கார் இதை நிறைவு செய்ய வேண்டும். மத்திய அரசு இதை உடனே உன்னிப்பா உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். மாவட்ட காவல்துறை அதிகாரிகளெல்லாம் இருக்கிறார்கள், அதற்கு மேலே ஆளுநர் இருக்கிறார். இந்த மாநிலத்திலே நடைபெறுகின்ற இக்கொடுமைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த கொடுமைகளை எல்லாம் சாய்க்கின்ற நாளாக இந்த அரசை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, மூன்றாவது முறையாக இந்த மின்கட்டணத்தை உயர்த்தி மாதம் ஒரு முறை இந்த மின்கட்டணத்தை உயர்த்திய பாங்கை இந்த அரசை கண்டிக்கின்ற வகையில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெறும். சிறைச்சாலைக்கு அஞ்சாதவர்கள் நாங்கள் சிறைச்சாலைக்கு செல்லுகின்ற வாய்ப்பை கூட நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நான் நல்லா இருபத்தி மூன்று தடவை சிறையிலே இருந்தவன். புரட்சி தலைவருக்காக பதிமூன்று தடவையும் புரட்சி தலைவி அம்மாவிற்காக பத்து முறையும் நான் பாளையங்கோட்டை சிறைச்சாலையை முத்தமிட்டவன் என்பதையும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, திராவிட பேரியக்கத்தினுடைய இந்த பொம்மை ஆட்சியை வீட்டிற்கு அனுப்பும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். இந்த போராட்டத்தினுடைய வடிவிலே தான் இந்த பொன்னேரி தொகுதியிலே திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்துடைய சார்பில் மிகச் சிறப்பாக அருமையாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவோடு என்னுடைய அருமை சகோதரர் சிறுணியம் பலராமன் மிகச் சிறப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார். தொடர்ந்து நடத்துவார், மேலும் நடத்துவார் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் இந்த ஆட்சி கவிழும் என்பதையும் நான் திட்டவட்டமாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிமுக அணிகள் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்காங்க.
ஆ நிச்சயமாக இல்லை, உறுதியாக சொல்கிறேன், நிச்சயமாக இல்லை.
அதிமுக அணிகள்
அந்த எண்ணமே கிடையாது. பொதுக்குழுவில் அங்கீகாரம் போட்டு பொதுக்குழுவுடைய முடிவுப்படி கட்சி நடவடிக்கை எடுத்தவர்களை மீண்டும் சேர்க்கக்கூடாது என்பது விதி. அந்த விதியினுடைய அடிப்படையில் நிச்சயமாக சேர்க்க மாட்டோம்.
மூத்த உறுப்பினர் என்ற முறையில் நீங்க ஒருங்கிணைக்கிறதுக்கான நடவடிக்கை.
நிச்சயமாக அது எங்களுடைய பொதுச் செயலாளர் தலைமை கழக நிர்வாகி எடுக்க வேண்டிய முடிவு.
Yeah.